Hello viewers, Rifnas today YouTube channel ஊடாக மற்றுமொரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றோம். இங்கே ஒரு பிரம்மாண்டமான விவசாய நிலப்பரப்பை நாம் பார்க்கின்றோம். குறிப்பாக இது நெற்செய்கை சம்பந்தமான ஒரு நிலப்பரப்பாக இருக்கின்றது. இதிலே பலரும் பல்வேறு பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். இது தியாகத்தையும் அர்ப்பணிப்பையும் ஒற்றுமையையும் எமக்கு வலியுறுத்துகிறது. ஒரு சிலர் தமது வரம்புகளை செதுக்கி கொண்டிருப்பதை, அதாவது குடிசை அமைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். இன்னும் சிலர் தமது நெற்செய்கைக்கு நெற்பயிருக்கு உரமானியத்தை செலுத்தி கொண்டிருப்பதையும் எண்ணெய் அடிப்பதையும் பார்க்கின்றோம். இவர்கள் படுகின்ற இந்த முயற்சி, ஒத்துழைப்பு, உற்சாகம், அதே போன்று அர்ப்பணிப்பு மக்களுக்கு நெல்லாக, அரிசியாக, உணவாக அமைவதை நாம் பார்க்கின்றோம். அதனால்தான் கடவுளெனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி என்று கவிஞன் பாடினான். ஆம், அந்த கடவுளெனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளியான விவசாயிக்கு கடந்து வந்த பல அரசாங்கங்கள் அவர்களுக்கு கஷ்டத்தையும் நஷ்டத்தையுமே ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக இந்த விவசாயிகளுக்கு தேவையான உரமானியங்கள், அவர்களுக்கு தேவையான காப்புறுதி வசதிகள், அவர்களுக்கு தேவையான வீரியமுள்ள விதை வகைகள், அதே போல அவர்களுடைய அந்த விவசாயத்தை மூன்று மாதங்கள் நான்கு மாதங்கள் காப்பாற்றுவதற்கு முடியாமல் இருக்கின்றமை, குறிப்பாக வனவிலங்குகள், அதாவது காட்டு யானைகளுடைய தொல்லை, பறவைகளுடைய தொல்லை, இவை போன்ற செயற்பாடுகளின் காரணமாக இந்த விவசாயிகள் தமது விவசாயத்தை சரியான முறையில் செய்து அறுவடை செய்து அவற்றை கொள்வனவு செய்ய முடியாத ஒரு துருப்பாக்கிய நிலைமை இந்த நாட்டிலே காணப்படுகிறது. எனவே இந்த விவசாயிகளுக்குரிய சலுகைகளை கடந்து வந்த பல அரசாங்கங்களும் தவற விட்டுள்ளன. அதன் காரணமாகத்தான் ஒரு குறிப்பிட்ட வயதினரே இந்த விவசாயத்தில் ஈடுபடுவதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இளம் வயது இளைஞர்கள் விவசாயத்தில் அக்கறை இல்லாமல் இருக்கிறார்கள். அதாவது அவர்கள் இந்த விவசாயத்தின் மீதான ஈர்ப்பை இந்த அரசாங்கம் இல்லாமல் செய்திருக்கிறது. இதை நாங்கள் பார்க்கின்ற போது வெளிநாடுகளிலே, குறிப்பாக அமெரிக்கா, லத்தீன் அமெரிக்க நாடுகள், அதே போன்று கியூபா, ரஷ்யா போன்ற நாடுகள், வியட்நாம் போன்ற நாடுகள், சீனா போன்ற நாடுகள், ஏன் எமக்கு அண்மையில் இருக்கின்ற இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதே பங்களாதேஷ் போன்ற நாடுகளிலெல்லாம் விவசாயத்திற்கு இளைஞர்கள் ஊக்குவிக்கப்படுகிறார்கள். அவர்கள் நவீன தொழில்நுட்பங்களை கொண்டு பயிற்றுவிக்கப்பட்டு இந்த விவசாயத்துக்கு ஈடுபடுத்தப்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம். அவர்கள் எண்ணெய் அடிப்பதாக இருந்தாலும் அதே போன்று உரங்களை விசிறுவதாக இருந்தாலும் ட்ரோனர்களின் மூலமாகத்தான் அந்த செயற்பாடுகளை செய்வதை நாம் பார்க்கின்றோம். எனவே நமது நாடு இன்னும் இன்னும் பின்தங்கிய நிலைக்கு சென்று இந்த விவசாயம் செய்த நிலப்பரப்புகள் அதாவது வெறுமனே தரிசு நிலங்களாக மாறிக்கொண்டிருக்கின்ற ஒரு அவலமான கவலைக்குரிய நிலைமையில்தான் எமது நாடு இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த விவசாயத்தை பற்றி சொல்கின்ற போது நாங்கள் குறிப்பாக எங்களுடைய அதாவது பெண் வீட்டார்கள் மாப்பிள்ளை எடுக்கின்ற போது விவசாய குடும்பத்திலே உள்ள விவசாயம் செய்கின்ற இளைஞர்களை பெரும்பாலும் விரும்புவதில்லை. அவர்கள் ஐடி என்ஜினியர்ஸ், டெக்னாலஜிக்கல் தெரிந்தவர்கள், அதே போன்று ஆஃபீஸ்களிலே அரசு உத்தியோகங்களிலே இருப்பவர்களைத்தான் விரும்புகிறார்கள். இதை நான் ஏன் கூற வருகிறேன் என்றால், அந்த அளவுக்கு விவசாயம் புறந்தள்ளப்பட்டு பின்தள்ளப்பட்டிருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. அது அவ்வாறல்ல. அரசாங்கங்கள் இதற்கான புதிய தொழில்நுட்பங்களை வரவழைத்து, அதே போன்று புதிய வியூகங்களை வகுத்து, புதிய வீரியமான நெல்லினங்களை விதைகளை கண்டுபிடித்து அவற்றை அறுவடை செய்வதற்கு போதிய காலங்கள் வசதிகளை செய்து கொடுத்தால் நிச்சயமாக இளைஞர்களும் நல்ல கனவுமிக்க முன்னேற்றகரமான விவசாயிகளாக மாறுவார்கள். அவர்களுக்கும் வரவேற்பு அதிகரிக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்று இந்த இடத்திலே நான் சொல்ல விரும்புகிறேன். விவசாயத்துறை என்னவோ இந்த நாட்டிலேயே பின்தள்ளப்பட்டு இருந்தாலும் அதற்கான முக்கியத்துவம் அளிக்கப்படாவிட்டாலும் ஆட்சிக்கு வருகின்ற ஆட்சியாளர்கள் நாங்கள் வரம்புகளிலே நாங்கள் வாய்க்கால்களிலே கால் முகத்தை கழுவிவிட்டு சைன் பண்ணிவிட்டு தான் பாரலி பாராளுமன்றத்திற்கு வருகிறோம் என்று சொல்கின்ற அபத்தமான கதைகளை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று தேர்தல் வாக்குறுதிகளிலே கூட நாங்கள் நிலாவுக்கு சென்றாவது அரிசியை கொண்டு வந்து தருவோம் என்கின்ற கதைகள் எழுபதுகளிலே ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கமிடமிருந்து வந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதனைத் தொடர்ந்து வந்த பல ஆட்சியாளர்களும் அரிசியை காட்டித்தான் தமது வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள் என்பதையும் நாம் அறிய முடிகிறது. ஏன் இப்போது கூட தேர்தல் காலங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, அண்மித்து கொண்டிருக்கின்றன. அஸ்வெசும என்ற பெயரிலும் அதே போன்று இன்னும் பல கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்களும் அரிசிகளை மக்களுக்கு கொடுத்து தங்களுடைய வாக்கு வங்கிகளை பலப்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள். எனவே விவசாயம் பின்தள்ளப்பட்டாலும் மக்களுடைய பிரதான உணவாக மாறியிருக்கின்ற அரிசிக்கு எப்போதும் மவுசும் விலை அதிகரிப்பும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எனவே இளைஞர்களே, நீங்களும் சிந்தித்து விவசாயத்தில் புதிய நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நமது நாட்டினுடைய நெற்பயிர் செய்கை அதே போன்று ஏனைய விவசாயத் துறைகளிலும் நாங்கள் முன்னேற்றம் அடைவதற்கு உங்களுடைய ஊக்கமும் ஆக்கமும் தேவை என்பதை இந்த இடத்திலே நான் சொல்ல விரும்புகின்றேன். நன்றி. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.